ஸ்டாலின் வைத்த செக் ஒன்றிய பாஜக அரசாங்கமே அதிர்ந்திருக்கிறது, விழி பிதுங்கி நிற்கிறது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு செக் வைத்திருக்கிறார். அதை பத்தியும், ஏன் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு மறுக்கிறது, ஏன் ஒன்றிய பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நிதியை இன்னும் தராமல் இருக்கிறார்கள், டெல்லி விரைந்த காரணம் என அது சார்ந்த விஷயங்களை இந்த வீடியோவுல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம், தொடர்ந்து பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டாலின் டெல்லி போறாரு, டெல்லி விரைகிறார். எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பலர் கேள்வி எழுப்புனாங்க இல்லையா? இப்ப ஸ்டாலின் ஒன்றிய பாஜக அரசாங்கத்திற்கு ஒரு செக் வைத்திருக்கிறார்கள். என்ன செக்? ஒன்றிய பாஜக அரசாங்கமே விழி பிதுங்கி நிற்கிறார்கள். அந்த அளவிற்கு தமிழக முதல்வர் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டின் மீன் திணிக்கிறார்கள் ஒன்றிய பாஜக அரசாங்கம். அதை எதிர்த்து தான் தமிழக முதல்வர் இது நாள் வரையிலும் போராடிட்டு இருந்தாரு. அதற்காக தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டோம்னு தமிழக முதலமைச்சர் நேரடியாக சொல்லி, நமக்கு வர வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை ஒன்றிய பாஜக அரசாங்கமும் மத்திய கல்வி அமைச்சரான தர்மேந்திர பிரதானும் நிறுத்தி வைத்திருந்தார். அப்ப தர்மேந்திர பிரதான் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நாங்க இந்த 2000 கோடி நிதியை தருவோம்னு. அப்படி என்னங்க, தேசிய கல்வி கொள்கை மூலம் தமிழ்நாட்டு கல்வியை சீர்குலையுதுன்னு சொல்லலாம். தேசிய கல்விக் கொள்கை மூலயமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? 5வதுக்கு பொது தேர்வு வைக்கணும், 8வதுக்கு பொது தேர்வு வைக்கணும், 10வதுக்கு பொது தேர்வு வைக்கணும். இது மட்டும் இல்லாம மும்மொழியை திணிக்கணும்னு சொல்றீங்க. 5வதுல அவனுக்கு என்ன தெரியும்? அப்பதான் ஒரு அறிவு வளர்ந்து வரும். அப்பவே அவனுக்கு பொது தேர்வு வச்சு அப்பவே அவனை அவுட் பண்ணிடணும். அதை தானே நினைக்கிறீங்க ஒன்றிய பாஜக அரசாங்கமே. இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் தொடர்ந்து போராடிட்டு வந்தாரு. இப்ப டெல்லி சென்றிருக்கிறார். அங்கு ஒன்றிய பாஜக அரசாங்கமே வியக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கார். என்னன்னா, தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி துறை அமைச்சர் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கணும்னா இந்த திட்டத்தை, PM திட்டத்தை நீங்க ஏத்துதான் ஆகணும் அப்படின்னு விவாதத்தை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்டா, நீங்க 2 கோடி கொடுத்தாலும் சரி, இல்ல 10 கோடி கொடுத்தாலும் சரி, இந்த திட்டத்தை எங்களால ஏத்துக்க முடியாது. ஏன்னா அந்த திட்டத்துல மும்மொழி கொள்கையை நீங்க தமிழ்நாட்டுக்கு திணிக்கிறீங்க, இது எங்களால ஏத்துக்க முடியாது. இந்தி அப்படிங்கிறது நீங்க உங்க நாட்டிலே வச்சுக்கோங்க. ஏன் இந்தி பேசக்கூடிய வட மாநிலத்தவர்கள்ல இந்தியிலிருந்து தமிழ்நாட்டுலதான் வந்து பலர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. திருப்பூர் எடுத்துக்கோங்க, இந்தி பேசுறவர்கள் நிறைய பேர் வேலை செய்யறாங்க. ஏன் மகாராஷ்டிராவில இருந்து இங்க வந்து தமிழ் படிக்கிறாங்க. இங்க தமிழ்நாடு ஹிந்தி பேசுறவங்களுக்கும் ஆதரவு கொடுக்குது, எந்த மொழி பேசுறவங்க எல்லா மொழி பேசுறவங்களுக்கும் ஆதரவு கொடுக்குது. ஆனா நீங்க தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நிதியை மட்டும் தர மாட்டேங்கிறீங்க, இது என்னங்க நியாயம் அப்படின்னு முதல்வர் கேள்வி தொடுத்திருக்கிறார். அதுக்குதான் தர்மேந்திர பிரதான் விழி பிதுங்கி நிக்கிறார். என்னடா அப்படி சொல்றாங்களேன்னு ஆச்சரியப்பட்டுட்டாருங்க. என்னன்னா நேரடியா ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்டா சொல்லிட்டாரு, நீங்க 2 கோடி கொடுத்தாலும் சரி 10 கோடி கொடுத்தாலும் சரி இந்த திட்டத்தை எங்களால ஏற்க முடியாது. அதுக்கு தமிழ்நாடு முதல்வர் இப்படி சொல்லுவாரா அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல, ஆனா சொல்லிட்டாரு. அதுதான் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய பெருமை. எங்கு சென்றாலும் அவர் பெருமை தான் தேடி கொடுப்பார். நம் நாட்டு கல்வி நல்லா இருக்குது, அதை சீர்குலைக்க பார்க்கிறார்கள் ஒன்றிய பாஜக அரசாங்கம். இதை நம் தமிழ்நாட்டு முதல்வர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். இதுதான் நடந்திருக்கிறது. எடப்பாடியார் கூட சொல்லியிருந்தார், என்ன டெல்லி போறாரு, அங்க போறாரு, இங்க போறாரு, அதுக்காக போல தமிழ்நாட்டு கல்விக்காக தான் போராட சென்றிருக்கிறார். கல்வியை தமிழ்நாட்டுக்கு என்றும் தரமான கல்வியை கொடுக்கிற வகையில் நம்முடைய முதல்வர் தொடர்ந்து பல செயல்பாடுகள், கல்வி நிதி என்ன, மாணவர்களுக்கான பயிற்சி என்ன, மாணவர்களுக்கான உதவித்தொகை என்ன, பல கொடுத்து சத்துணவு கொடுத்து கல்வியை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் கல்வி நிலைமை முதலிடத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். மோடி அரசாங்கத்திற்கே முதல்வர் செக் வைத்திருக்கிறார். எந்த மாநில முதலமைச்சர்களாவது ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்டா இந்த திட்டத்தை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்முடைய முதல்வர் இது சொல்லி இருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு பெருமை தெரியுமா, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை. இந்த திட்டத்தை ஏற்காத முன்னாடியே மும்மொழி கொள்கையை நீங்க திணிக்க நினைக்கிறீங்க. இப்ப ஒன்றிய அரசாங்கத்தோடைய பள்ளிகள் இருக்கு, கேந்திரிய வித்யாலயான்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிகள்ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது ஒரு தமிழாசிரியர், ஒரு தமிழ் பாடம் எதுவுமே இல்லையே. என்ன இது, என்ன நியாயம்? ஒரு அந்த திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல தமிழாசிரியர்கள் இல்ல, அந்த பள்ளியில தமிழ் இல்ல, இதெல்லாம் எடுத்துட்டீங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்தா ஃபுல்லா ஹிந்தியே தான் படிக்கணும்னு சொல்லிடுவீங்களாட்டுங்குதே. ஒரு மாணவன் எந்த மொழியில சிந்திக்கிறானோ அந்த மொழியில பேசுறதுதான் சிறப்பு. அவனுடைய தாய்மொழி தமிழ். வேணும்னா ஆங்கிலம் கத்துக்கிறான், ஏன்னா பல நாடுகளுக்கு போறான், பல இடத்தை சந்திக்கிறான், அதுக்கு உரையாடலுக்கு ஆங்கிலம் போதும், ஏன் ஹிந்தி வேண்டும் அப்படின்னு தான் தமிழக முதல்வர் கேட்கிறார். அதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் சரியானதாக இல்லை. ஒன்றிய பாஜக அரசாங்கம் இதை ஏன் நீங்க நிதி கொடுக்கலையா, நாங்க நிதி கொடுத்து இனிமேல் படிக்க வைப்போம் பாருங்கன்னு சொன்னதையும் ஒன்றிய பாஜக அரசாங்கம் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு மொழிய என்னைக்குமே திணிக்க கூடாது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க படிப்பாங்க. நீங்க திணிக்க நினைக்கிறதுனாலதான் நாங்க இந்த திட்டத்தையே எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு, இதுக்கு உதாரணமா இப்ப கர்நாடகால சமீப காலமா வைரலா போயிட்டு இருக்கு ஒரு கர்நாடகாவுடைய பிரான்ச் மேனேஜர், SBI branch manager, கர்நாடகாவுடைய மொழி கன்னடம், கன்னடம் தானே பேசணும். என்ன ஒரு தென்னாவட்டா சொல்லியிருக்காங்க அந்த வாடிக்கையாளர்கிட்ட, கன்னடத்துல என்னால பேச முடியாது, இங்கிலீஷும் என்னால பேச முடியாது, இது இந்தியா, நான் ஹிந்தி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்பேற்பட்ட கொடூரமான செயல் தெரியுமா? கன்னடத்துல இருக்கக்கூடிய பயனாளர்கள், வாடிக்கையாளர்களுக்கு கன்னடம் தாங்க தெரியும். அவங்க கிட்ட போய் நீங்க எப்படி சொல்லலாம் அப்படி தமிழ் இங்கிலீஷ் பேச முடியாது, கன்னடமும் பேச முடியாது, ஹிந்தி தான் பேசுவேன். நீங்க சொன்னது ரொம்ப தவறு. இப்ப ஒரு திட்டத்தின் மூலமா ஹிந்தியை திணிக்காத பொழுதே மக்கள் இப்படி இருக்கிறாங்கன்னா, நீங்க இந்த PM திட்டம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்தையும் திணித்தா மக்கள் எந்த நிலைமைக்கு மாறுவாங்க? அவங்களுடைய தாய்மொழி அழிஞ்சே போயிருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 10,000க்கு மேல மொழிகள் இருக்கு, பேசக்கூடிய மொழிகள் 240 என்னமோ தான் இருக்கு. இப்படிதான் ஒவ்வொரு மொழியும் அழிஞ்சிட்டு இருக்கு. நீங்க ஒவ்வொரு திட்டத்துக்கு மட்டும் மும்முரமா செயல்படக்கூடிய பாஜக அரசாங்கம் ஏன் மக்களுடைய வாழ்வியலும் அவர்களுடைய நலனில் ஏற்படுகிற பிரச்சனைகளை நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் கேள்வி எழுப்புறாங்க. ஆக இன்னைக்கு நடந்த விவாதத்துல நீங்க 2 கோடி கொடுத்தாலும் சரி, 10 கோடி கொடுத்தாலும் சரி, இந்த திட்டத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம். நாங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்து கல்வியை இன்னும் மேன்மேலும் கொண்டுதான் போவோம், தமிழக மாணவர்களை உயர்த்த தான் போறேன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஸ்ட்ரைட் அண்ட் ஃபார்வர்டா சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசாங்கமும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் விதி பிடுங்கி நிற்கிறார். இந்த செயல் யாரோடும் செய்ய முடியாது, தமிழக முதலமைச்சர் செய்திருக்கிறார். இது பத்தின நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தைரியத்தை தமிழகமே பாராட்டி கொண்டிருக்கிறது. அதன் நிலையில் நானும் பாராட்டுகிறேன். பாராட்டியபடி இந்த காணொலியை நான் இத்துடன் முடிக்கிறேன். இது சார்ந்த அரசியல் களம் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். உங்களுடைய கமெண்டுகளை மறக்காம கருத்துக்களா தெரிவித்திருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன்.